sivamangalam அணுகுமாறு அணுகின் அணுவையும் ஆயிரம் கூறாக்கலாம். அணுகுமாறு அணுகின் அணுவையும் ஆயிரம் கூறாக்கலாம். முறை தவறி பயன்படுத்தினால் புல்லும் கையை ரணப்படுத்திவிடும் பாருங்கள். தர்பை புல் கழுத்தறுக்கிறதா? அப்போ இந்த களத்துல நாம் கையாளுகின்ற விதத்தில் தான் அதன் பெயரால நம்ம பெறுகின்ற பலன்கள் இருக்கின்றன. எல்லாமே கையாள பழகுதல்ல தான் இருக்கு எல்லாமே. ஏன்னா இந்த உலகத்தினுடைய சர்ச்சை என்ன அப்படின்னா, யாரையும் எவ்வாறு கையாளணும் அப்படின்னு அவங்களுக்குள்ள சில புரிதல்கள் இல்லை. எல்லாமே மனதிற்கும் நம்மளுடைய சுய கருத்துக்கும் முக்கியத்துவம் கொடுத்து அதன் பெயரால அவங்க எதிர்மறையாக கையாண்டுறாங்க. இது பொறுப்புணர்வோடு பயணிக்க வேண்டிய களம். இங்கு எதையும் உதாசீனப்படுத்துவதற்கு இல்லை. ஏன் அப்படின்னா இந்த மண் உலகத்து வாழ்வு மட்டும் நம் கையில் இல்லை. யாரு யாரையும் வேண்டி பெற்றுவிட முடியாத ஒரு அற்புத களம். ஒரு விவசாயியின் விளைச்சல் போல இந்த படைப்புகள் எல்லாம் பரமனின் சித்தத்தில் தீர்மானிக்கப்பட்டவைகளாய் இருக்கிறது. அவனுடைய அனுமதி பெற்றவையாய் இருக்கிறது. மாறாக அங்கு அவரவருக்குள் அவரவர் என பொருந்தி இருப்பவரும் அவராகவே இருக்கிறார். அப்ப நம்ம கையாளுகின்ற விதத்துல எல்லாமே இருக்குன்னு சொல்றேன். நம்ம எல்லாத்தையும் உதாசீனப்படுத்திடுறோம், நிறைய பேரை காயப்படுத்துறோம்.
ஒவ்வொன்றையும் பொறுமானத்தோட நோக்கணும், பொருளோட நோக்கணும். நீ பொருள் உடையவன் எனில் பொருளோடு இந்த உலகை கையாளுவாய், பொருளோடு காணுவாய். அந்த நீ அந்த பரம்பொருளில் லயித்திருந்தவனாய் நீ எல்லாமே அதனுடைய புற வடிவா கண்டு பழகுவ. இதுதான் முடிவான நோக்கம். ஏன் நம்ம எல்லாம் சர்வ ஜாக்கிரதையா கையாளணும் அப்படின்னா, இந்த சகம் இவ்வாறு தான் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. எது எப்போ உன்னை வீழ்த்துன்னு தெரியாது, எது எப்பொழுது உன்னை அகற்றும்னு நமக்கு தெரியாது. ஏன் அப்படின்னு கேட்டா, இங்கு ஒவ்வொரு பார்வையும் ஒவ்வொரு சொல்லும் ஒரு செயலும் நடத்தப்படுவதில்லை, மாறாக விதைக்கப்படுகிறது. ஆமா, சில மனிதர்களை சில மனங்களை நம்ம மனமுறிவு செய்துட்டோம் அப்படின்னா அதற்கான விளைச்சலை அவன் தருகிறானோ இல்லையோ, இந்த சகம் தருகிறது. பிரபஞ்ச பேராற்றலின் ஏக நியதியன் அங்கு ஒரு தர்மம் வைத்திருக்கிறான். அதன் பெயரால அதை நாம் தூய்க்க வேண்டியவர்களா இருக்கும். ஆமா, ஏன்னா இந்த உலகம் முன்னமே ஓடிக்கிட்டு இருந்த உலகம். நம்ம இந்த உலகத்துக்கு புதுசு. இந்த உலகத்துல நமக்கு எதையுமே தெரியாது, யாரையுமே தெரியாது. ஒவ்வொன்றாக நம்ம கற்கிறோம். அவரவர் நாமம் அவரவர் வைத்ததில்லை, அங்கு இன்னொருவர் வைத்தது. இன்னைக்கு நீ வந்திருக்க அப்படின்னா 1000 கரங்கள் தான் உன்னை மீட்டெடுத்து இவ்வளவு பெரிய உருவத்தில் நிலைநிறுத்தி வைத்திருக்கிறது. நாளை நீ வீழ்ந்ததுக்கு அப்புறமேட்டுக்கும் புதைக்க போறதும் உன்னை கையாள போறதும் இந்த உலகமா இருக்கு. எல்லா விதியுமே இவ்வாறு இந்த உலகம் யாரையும் கையாண்டது, யாரையும் கையாளும். இங்க நம்ம தத்தி குத்தி வந்துடல, கணம் கணம் இங்க ஆயிரக்கணக்கான மனிதர்களுடைய பாதுகாப்பின் பெயரால தான் நம்ம வளர்ந்திருக்கோம். இன்னைக்கு வரைக்கும் நம்ம வாழ்ந்திருக்கிறது பல பேர் காரணமா இருக்காங்கிறது சத்தியமான உண்மை. ஆமா, அதனால முதல்ல சிந்தையை கையாள கற்றுக்கொள்ளுங்கள். அது பாட்டுக்கு எதேச்சையா எதை வேணாலும் அனிச்சை செயலா நம்மளுடைய சித்தம் எதை வேணாலும் கருதிருது. ஆமா, அங்க ஒரு ஒன்று கிடக்கிறது, அது என் சார்புடையதுதான். அடுத்தவன் போறான், அதை நான் வேற மாதிரி பார்க்கிறேன். அவன் என்ன மனநிலையில போறானோ தெரியல அப்படின்னு பார்க்கிறேன். ஏன்னா இது ஒரு இயற்கையினுடைய எதேச்சையான நிகழ்ச்சி. அவ்வாறு நான் நினைக்கிறதுக்கு காரணம் அந்த பொருள் மீது நான் கொண்டிருந்த பற்றுதல். ஆமா, ஏன்னா இங்க ஒரு அணு கூட அது எதைச்சியா அது அசைஞ்சிட முடியாது. எல்லாத்தையுமே அவனன்று ஒரு அணுவும் அசையாது. சர்வமும் சிவமயம், எல்லா இயக்கமும் அவன் வசம்.
அப்ப நான் வேண்டி விரும்பி நம்ம எதையுமே செய்திட முடியாது. அப்ப அப்படி ஒருவர் கடக்கும் பொழுது நான் அவரை காணுகின்றேன் எனில் அந்த உடைமை பொருள்ல நான் கொண்டிருக்கின்ற உரிமை உணர்வு, பற்றுதல் ஒரு எதேச்சையான விஷயத்தை கூட அவ்வாறு காண சொல்கிறது. தான் திருடி ஊரே திருடன் அப்படின்னு சொல்லுவானா. அவன் திருடன், பாக்குறவனை பூரா திருடனா பார்த்துக்கிட்டு இருப்பான். இவன் மனக்கேடு குணக்கேடு உடையவன், இருக்கிறவனெல்லாம் அப்படி பார்த்துக்கிட்டு இருப்பான். இதுதான் இந்த களத்தினுடைய தர்மமா இருக்கு. நான் என் கேடு அகற்ற வந்திருக்கிறேன், என் குற்றம் அகற்ற வந்திருக்கிறேன். அது இங்க கொட்டி கிடக்கு. அது எவ்வளவு கிடக்குது, என்ன கிடக்குதுன்னு எனக்கு தெரியாது. அந்த களத்துக்கு போகும்போது தான் தெரியும். நம்ம வந்து நான் என்னை தீர்க்கமா நான் சுத்தப்படுத்திட்டேன் அப்படின்னு சொல்றதுக்கெல்லாம் இல்லை. மேடையில பேசுறது இல்ல வீரம், அந்த களத்துல களமாடுறது தான் அது. மேடையில ஒரு வீரம் இருக்கும், மேடை விட்டு நீ தனித்து இறங்கும் போது ஒரு வீரம் இருக்கும், களமாடும் போது உன்னை சுற்றி எதிரிகள் இருக்கும்போது உன்னுடைய மனநிலை வேறையா இருக்கும். ஏன்னா இன்னைக்கு எல்லாம் அந்த வீரம் அப்படின்றதெல்லாம் சொல்லா போயிருச்சு. நல்லா சிறப்பா பேசிட்டாங்க அப்படின்னா அது வீரம்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுவான்னு கேக்குறேன். இல்லை என் செல்வங்களே, அது உங்களுக்குள்ள ஏற்படுகின்ற வைர பாவம். நீ மிக உயர்ந்தவன், தனித்து வந்தாய், தனித்து செல்கிறாய், தலை நிமிர்ந்து செல்கிறாய், ஒரு இயன்ற அளவு சுதந்திர உணர்வோடு செல்கிறாய். ஆனா நீ கண்டு மயங்குகின்ற உலகம் அப்படிங்கிறது அது முழுசா கட்டமைக்கப்பட்டது. அவனால இறங்கி தனித்து போக முடியாது. ஆமா, அதுக்கு எவ்வளவோ காரணங்கள் சொல்லுவாங்க, ஆனா தனித்து போக முடியாதுங்கிறதான் உண்மை. அந்த தனிமையே அவங்களுக்கு நடுக்கம் கொடுக்கும்னு சொல்றேன். இப்படி அவங்க மனப்பதிவினையே தகவமைப்பையே மாற்றி கொண்டவர்கள். அதனால நீங்க சுதந்திரமா தான் கட்டமைக்கப்பட்டிருக்கின்றீர்கள். அந்த சுதந்திரத்தை போற்றுங்க. அதே வேளையில இந்த சகம் சகம் சார்புடையவர்களை கையாளுதல்ல அதி தீவிரமா இருங்க, நுணுக்கமா இருங்க. யாரையும் உதாசீனம் செய்திடாதீங்க. யாருடைய அழிவு யாராலுன்னு நமக்கு தெரியாது. இந்த இவர்களை எதிர்மறையா நீங்க கையாண்டீங்க அப்படின்னா அவர்களால கிடைக்கலன்னா இந்த பிரபஞ்ச பேராற்றலால கிடைக்கும். ஆமா, சொல்லால் விதைத்தது சொல்லால் அறுக்கப்படும், காணலால் விதைத்தது காணலால் அறுக்கப்படும், செயலால் விதைத்தது செயலால் அறுக்கப்படும், சாதனையால் விதைத்தது சாதனையால் அறுக்கப்படும். அப்ப நீ எதையுமே செய்யாத. இங்க இந்த உலகத்தை உனக்கு கையாள தெரியாது. பல களங்களை, பல காரியங்களை, பல முடிவெடுத்தல்களை நீங்க உள்வாங்கியே இருங்க. ஏன்னா பிரபஞ்சம் அது அது தான் பேர் இயக்கத்துல இயங்கிக்கிட்டு இருக்கு. அதை நம்ம இயக்க முடியாது. அது என்ன தீர்மானிச்சிருக்குன்னு நம்ம தெரியாது. அதனால முந்திரி கொட்டையா எந்த முடிவையும் நம்ம எடுக்க வேணாம். நம்மளுடைய அக அழுத்தத்தோட நில்லுங்க. இந்த களத்துல என்ன நடக்குதுங்கிறத பாருங்க. சற்று உள் வாங்கிருங்க. உங்களாலான நன்மைகளையும் இதங்களும் மட்டும்தான் அந்த களத்துல அந்த களத்து காரியத்திற்கு தேவைப்படுகிறது. அதை மட்டும் கொடுக்கறதுல நீங்க எப்பொழுதுமே சீரியத்துவத்தோட இருங்கள். மற்றபடி இந்த உலகத்திற்கு ஒரு வாய்ப்பை கொடுங்கள். பிரபஞ்ச பெருவி நியதியிலிருந்து யாரும் தப்பி செயல்பற்ற முடியாது.
அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். இங்க நம்ம தாண்டி ஒண்ணு செயல்பட்டுக்கிட்டு இருக்கு, அது ஒரு பெரிய பேர் இயக்கம் பிரம்மாண்டமானது இயங்கிட்டு இருக்கு. அதுல ஒரு தூசு தான் நான். இங்கு நான் எதையும் மாற்றிவிட முடியாது. இங்க மாற்ற ஒன்று உண்டு, அது எனக்குள்ள ஏற்படுகின்ற மன மாற்றம் தான். நான் ஏற்றம் பெறணும் அப்படின்னா மாற்றத்தை என்னுள் நான் தொடங்க வேண்டும். அதனால என் செல்வங்களுக்கு சொல்ற மிக முக்கியமான விஷயம்தான், மறந்து விடாதீர்கள். எளிதா யாரையும் நினைச்சிடாதீங்க எதையுமே. உயிர்னா உயிர் தான். யானைக்கும் அதே உயிர் கூட்டு, அதுக்கும் உரு கிடையாது. எறும்புக்கும் அதே உயிர் கூட்டு, அதுக்கும் உரு கிடையாது. உனக்கும் அதே உயிர் கூட்டு, அதுக்கும் உருவம் கிடையாது. இது எல்லாமே ஏக வஸ்து, ஒரே மின்சாரத்தில் ஓடும். இங்க பல்வேறுபட்ட கருவிகளா இவைகள்லாம் இருக்கு, ஆனா மின்சாரம் ஒண்ணு. அதனாலதான் மின்னார் மேனியன் அப்படின்னு அவனை சொல்றது. அதனால என் செல்வங்களுக்கு சொல்றது என்னன்னா, 100% கச்சிதமா கையால கற்றுக்கொள்ள வேண்டும். ஓவியமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம். கையாளும் விதத்தில் இந்த குவளையம் உனக்கு வசப்படும். இங்க ஒரு உயிர்னு இருந்துட்டா போதும், அவங்க போற்றத்தக்கவர்கள், உயர்வானவர்கள், மதிக்கத்தக்கவர்கள். இது உன்னுடைய தீர்ப்பு. அவர்கள் உன்னை அவ்வாறு பார்க்கணும்னு நினைத்தா நீ ஒரு வியாபாரி ஆயிருவ. அப்பதான் நற்றவன் கலைஞ்சு போய் அற்றவர் என்ன உற்றவர் என்ன இரு பிரிவினை தோன்றிடும். நீங்க நற்றவத்திலே இருங்கள். உங்களை உதாசீனப்படுத்தினாலும் நீங்கள் அவர்களை உதாசீனப்படுத்த வேண்டியதில்லை. எவரையும் போற்றி வையுங்கள், போற்ற அஞ்சவே அஞ்சாதீர்கள். இந்த அவர்களை வாழ்த்த அஞ்சவே அஞ்சாதீர்கள். அவன் தகுதியே இல்லாதவனா இருந்தாலும் போற்றி வையுங்கள், வாழ்த்தி வையுங்கள். ஏன்னா இங்கு சில மனங்கள், சில மனிதர்கள் அங்கு ஊக்குவிக்க ஆள் இல்லாதனால, போற்ற ஆள் இல்லாதனால, வாழ்த்த ஆள் இல்லாதனால, தன்னை பொறுமானமா கருத ஆள் இல்லாதனால வீழ்ந்து போன ஜீவன்களும் இங்கு நிறைய மனிதர்களும் இருக்கிறார்கள். ஒரு தாய்மை எப்படி ஒரு சேமையை போற்றுமோ ஊக்குவிக்குமோ அதே போல யாரையும் ஊக்குவியுங்கள். எந்த மனிதனையும் பெரிய செயல் கருவியை ஆக்கிட முடியும், சாதனையாளனா ஆக்கிட முடியும். ஏன்னா அவன் அவனுக்குள்ளார ஏதோ ஒரு காரணத்தினால மனவீழ்ச்சி அடைந்திருப்பான், அல்லது தன்னுடைய இயல் இருப்பை உணராதவனா இருப்பான், தன் கடமை உணர்வு உணராதவனா இருப்பான். அதை உணர்த்துவதற்கு ஒருத்தன் அவனுக்கு இல்லாம இருந்திருக்கலாம். அதனால நீங்க நேர்மறை சிந்தனையோடு, ஆக்க சிந்தனையோடு, ஊக்க சிந்தனையோடு, ஒரு புத்துணர்வோடு, புத்தாக்க சிந்தனையோடு இந்த புவியதில் பிரவேசியுங்கள். பாவம் எல்லாம் நம் சகோதரங்களா இருக்கு. நம்ம உணர்ந்தாலும் சரி, உணராது போனாலும் சரி, நம்ம அவன் கண்டுக்கல, நான் கண்டுக்கல, அண்ணன் தம்பி இதெல்லாம் எல்லாரும் உன்னை கண்டுக்க மாட்டாங்க, நீ கண்டுக்க, ஏனெனில் நீ தலைவன். குமரா, அங்கு களத்தில் ஒரு கொடுமை காட்டப்பட்டிருப்பது கண்டு செல்பவர்கள் கண்டு செல்பவர்களாய் இருக்கிறார்கள். அவர்கள் மரத்தில் தோன்றின சருகுகள் காணுங்கள், இலைகள் காணுங்கள். ஆனால் அதே மரத்தில் தோன்றின வித்து தன்னை விதைத்து இங்கு ஓராயிரம் வித்தென ஒரு பெரிய அடர்ந்த நிழல் தந்தது. பறவைகளுக்கு தாய் வீடானது குமரா. அதுபோல இங்கு சருகு போன்ற மனிதர்களும் இருக்காங்க. அவர்கள் எந்த கொடுமையும் கடந்து செல்பவர்களா, நமக்கு எந்த கொடுமையும் இல்லாமையும் ஒரு குறைந்தபட்ச தண்ணீரை நம்மளால ஏற்படுத்த முடியும்னு தெரிஞ்சுட்டு பயணிச்சுட்டு போறவங்கிறவங்க அந்த மரத்துல தோன்றின சருகுகளா இருக்காங்க குமரா. அதே மரத்தில் சில விதைகளும் தோன்றின. அது மீண்டும் வழி வழியா அங்கு சகத்திற்கும் சகாதிகளுக்கும் பயன்பட்டது. அதனால உங்களுடைய பயன்பாட்டை நீங்க உறுதி செஞ்சுக்கிங்க. கையாளுறதுல 100% எச்சரிக்கை உணர்வோடு இருங்க. எல்லாம் நம் சகோதரங்கள் போச்சு. ஒரு சுவாச ஒரு காற்று கருவறை எனும் ஓர் தாய் வயிற்று பிள்ளைகள் நாம். உணர மறந்த உத்தம மனம் படைத்தவர்கள், பிராண பண்டத்தவர்கள், உயிர் வரையில் தொடர்பில் இருப்பவர்கள், ஒருவருக்காக ஒருவர் விட்டு கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருப்பவர்கள், ஒருவருக்காக ஒருவர் சில துன்பங்களை விரும்பி ஏற்க வேண்டிய கட்டாயத்தில் இருப்பவர்கள். இவ்விதம்தான் இது கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. இங்கு இதம் தெரிந்த ஒரே வர்க்கம் மனித வர்க்கம். இங்கு இதயம் உடையவனும் இவனாகவே இருக்கிறான். மலரில் மனம் போல இவனுக்குள் ஒரு மனம் இருக்கிறது. மலரை விஞ்சின நறு மனம் உடையவன் மனிதன். எண்ணத்தினால், சித்தத்தினால், மேன்மையான நிலைப்பாட்டினால் அந்த நறுமணத்தை பரப்புங்கள். முகர்பவர்கள் சந்தோஷித்திருக்கட்டும். சிவமங்கலம்.